நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த மாதம் நடத்துவதாக TRB ஆனுவல் பிளான்ல அறிவிப்பு கொடுப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய SGT Paper one தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ இவர்கள் இருவருக்குமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இன்றைய தகவலாக நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வாக இருக்கட்டும். ஸோ இந்த இரண்டு தேர்வுக்குமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தயார் பண்ணி ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியலோட டெஸ்ட் பேஜ் மாதிரி தேர்வுகளானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். டெஸ்ட் பேஜை தொடர்ந்து நம்ம கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். ஸோ அந்த கொஸ்டின் பேங்க்குக்கு அடுத்து வந்து நம்ம இதற்கான பயிற்சி வகுப்புகள், பிராக்டிஸ் கிளாஸ் பயிற்சி வகுப்புகள், ஸோ இதை நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இதனை குறித்த முழுமையான தகவல், அதற்கான கால அட்டவணை எல்லாமே இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் சிறந்த முறையில இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்று சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், study material, question bank, so இதை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இதுல குறிப்பாக தமிழ் பாடம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த தமிழ் பாடத்துல ஒரு PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தயார் பண்ணக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. ஸோ இந்த இலக்கிய வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய புக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஆசிரியர்களுடைய புத்தகங்களை அடிப்படையாக வச்சு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு தேர்வு கொடுக்குறோம். முதல் இலக்கிய வரலாறு டாக்டர் மூவா அவர்களுடைய புத்தகங்களாக இருக்கட்டும், அடுத்து தமிழ் அண்ணல் அவர்களுடைய புக்கு, மதுச விமலானந்தம், காக்கோ வெங்கட்ராமன் காக்கோ வெங்கட்ராமன் இலக்கிய வரலாறு. ஸோ இந்த புத்தகங்களை அதே மாதிரி மற்ற ஆசிரியர்களுடைய புக்கு டோட்டலாக நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பிளான் ஆனது கொடுத்துருக்குறோம். ஸோ வாரத்தில் இரண்டு நாட்கள், புதன்கிழமை ஒரு தேர்வு உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டெஸ்ட் பிளானோட டீட்டெயில். ஒவ்வொரு தேர்வுகளுமே எழுபத்தி ஐந்து வினாக்களை உள்ளடக்கி அந்த ஆத்தருடைய புக்கு, ஸோ அதற்கான பிளான் எல்லாமே கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒரு டெஸ்ட் இந்த இலக்கிய வரலாறுல இருந்து. ஸோ அந்த நாற்பத்தி ஒரு டெஸ்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணிட்டாலே இலக்கிய வரலாறு ஓரளவு நம்ம நிச்சயிச்சலாம், கவர் பண்ணிடலாம். அது பிறகு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், சொல்லியிருக்கோம். ஸோ அந்த புத்தகங்கள் என்னென்ன புக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறத அந்த புத்தகத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அந்த தேர்வுக்கு தயாராகிக்கலாம். ஸோ இதற்கு நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகளும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் இரண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். அதே மாதிரி சண்டே வாரத்தில் இரண்டு நாட்கள் பயிற்சி வகுப்பு. மீதி இருக்கக்கூடிய ஐந்து நாட்களில் உங்களுக்கு ஈவினிங் டயத்தில் ஏதாவது ஒரு நாள் நீ நம்ம செலக்ட் பண்ணலை, ஸோ அடுத்து நம்ம கொடுத்துருவோம். அப்போ வாரத்தில் மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள் நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து டெஸ்ட் பேஜ் கொடுத்துரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜுங்கிறத தவிர்த்துட்டு அடுத்து கொஸ்டின் பேங்க்னு சொல்லும்போது இருபத்தி ஐந்தாயிரம், சரிங்களா, இருபத்தி ஐந்தாயிரம் one line question and answer வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி இருபத்தி ஐந்தாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க், இருபத்தி ஐந்தாயிரம் கொஸ்டின் பேங்க் ஒன்லைனா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணுங்கிறத நம்ம கொடுத்துறோம். ஸோ அதனை தொடர்ந்து இருபத்தி ஐந்தாயிரம் வினா விடைகளானது நாலு ஆப்ஷனோட உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது உங்களுக்கு மிக சிறந்த முறையில தமிழ்ல பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு வினா வங்கியாக நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்க மூல புத்தகங்களை கவர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா PGTRB தேர்வு தமிழுக்கு இதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஹிஸ்டரிக்கு கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா thirty thousand question and answer வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரிக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம் PGTRB சிலபஸை அடிப்படையாக வைத்து. அடுத்து ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கான test page, practice class. So இது வாரத்துல மூன்று நாட்கள். ஸோ இந்த கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஜிடிஆர்பிக்கு என்ன செய்யறோம், உங்களுக்கு தயார் பண்றோம். அதுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறக்கூடிய இலக்கிய வரலாறு புத்தகம், அதற்கான டாபிக் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கொடுத்துருக்கோம். இதை நீங்க டோட்டலா பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த காலகட்டங்கள்ல நடைபெறக்கூடிய உங்களுக்கு ஆனுவல் பிளான்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த தேர்வு என்கிற பட்சத்துல இந்த தேர்வு நோட்டிபிகேஷன் வரைக்கும் இந்த பயிற்சி டெஸ்ட் பேஜ் எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டுட்டு போய் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அரசு பணிக்கான வாய்ப்பானது உருவாக்கி தரப்படும். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றோம் ஆன்னு சொல்லும்போது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஸோ இந்த காலகட்டங்களில் நடைபெறக்கூடிய இந்த யூஜிடிஆர்பிக்கு நம்ம இப்போ என்ன செய்றோம், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் இந்த யூஜிடிஆர்பிக்கு ப்ராக்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய தேர்வுன்னு சொல்லி பார்க்கும்போது பிப்ரவரி நான்கு. ஸோ இந்த பிப்ரவரி நான்கு முடிந்த பிறகு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான ப்ராக்டிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆகவே ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்ள சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்ம இப்போ UGTRB க்கு நம்ம எப்படி யூடியூப்ல ப்ராக்டிஸ் கொடுக்குறோமோ அந்த ப்ராக்டிஸ் கண்டினியூட்டியாக உங்களுக்கு PGTRB க்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். டெஸ்ட் பேஜுங்கிறது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், கொஷின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், இலவசமாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும்னா அதற்கு நுழைவு கட்டணம்ங்கிற பேசிக்கில் வச்சிருக்கோம். நமது குழுவை தொடர்பு கொண்டு PGTRB தமிழ் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா second grade teachers appointment exam S G S G T paper one. So இதுல நம்மளுக்கான சிலபஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் எல்லாமே ஒரே கேஷுவல் தான், எல்லாத்தையும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பது கிளாஸ் முப்பது கொஸ்டின், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பது கொஸ்டின், சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது, டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஸ்டின். ஸோ அந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் நம்மளுடைய டார்கெட். அப்ப இதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய சுபைக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கொஷின் பேங்க், இந்த கொஷின் பேங்க்குன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு மூவாயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த யூனிட் வைஸாக நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து இரண்டாயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா trb பேட்டர்ன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரம் கொஸ்டினை அப்படியே கிரியேட் பண்ணி இரண்டாயிரம் கொஸ்டின் வந்து அந்த trb பேட்டர்ன்ல நம்ம எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் கொஸ்டின் கிட்ட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டாயிரம் கொஸ்டின் கிட்ட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த UGTRB தமிழுக்கு தயார் பண்ணியிருக்கோம். இந்த UGTRB தமிழை பொறு முடிஞ்ச பிறகு இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், two thousand question and answer. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸுக்கு சம் வித் சொல்யூஷனோட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி history sorry social department science department எடுத்துக்கிற போது இருபதாயிரம் இருபதாயிரம் வினாக்கள் டோட்டலாக எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த ஐம்பதாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் ஃப்ரீயாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் ஃப்ரீ. இல்லை எனக்கு இந்த டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம்.
ஸோ இது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேம் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டோட மாடல் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம். அடுத்து ஜாயினிங் டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம். அடுத்து டிஆர்பி பேட்டர்ன் டெஸ்ட்டுன்னு சொல்லி நாலு கேட்டகரியில் இதற்கான பிளான் ஆனது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு இந்த பிளான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து தேர்வுகள் வரைக்கும் நம்ம இதை என்ன செஞ்சிடும் உங்களுக்கு கிரியேட் பண்ணி ஒவ்வொரு தேர்வு அதனுடைய கண்டென்ட்டை பொறுத்து கொஸ்டின் பேட்டர்னோட எண்ணிக்கை கொஸ்டினோட எண்ணிக்கை மாறுபடும். ஸோ அப்போ லெவன்த் அண்ட் டுவெல்த்து கம்பல்சரி நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், கொஸ்டின் பேங்காக அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அப்போ கொஸ்டின் பேங்க்ல eleventh and twelfth test page ஆசிரியர்களுக்கு நம்ம கொஸ்டின் பேங்க் வாங்குறவங்களுக்கு அதுலேயே வந்துடும். டெஸ்ட்ல மட்டும் ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், அதை படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து டென்த்து வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு தேர்வுகள், இங்கிலீஷ்ல பதினெட்டு, மேக்ஸ்ல பதினெட்டு, சயின்ஸ்ல இருபது டெஸ்ட், சோசியல்ல இருபத்தி ஆறு டெஸ்ட், ஃபுல் மாடல் டெஸ்டா ஒன்பது டெஸ்ட். ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து தேர்வு வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பதற்கு இந்த ஷெட்யூல் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். வாரத்துல மூன்று நாட்கள், திங்கள் ஒரு தேர்வு, புதன் ஒரு தேர்வு, சனிக்கிழமை ஒரு தேர்வுன்னு மூன்று தேர்வுகள் வாரத்துல கொடுக்க போறோம். ஸோ இப்ப இருக்கக்கூடிய இந்த UGTRB தேர்வுல நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்கறதுனால இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதை என்ன செஞ்சிருக்கோம், இந்த தேர்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. இந்த யூஜிடிஆர்பியோட தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யுது, பிப்ரவரி நான்குல வந்து பாத்தீங்கன்னா முடியுது. முடிஞ்ச பிறகு அடுத்து நம்ம கையில எடுக்கக்கூடியது PGTRB தேர்வு, PGTRB அதே மாதிரி second grade teachers appointment exam, இது ரெண்டுக்கான ப்ராக்டிஸ் ப்ளஸ் டெஸ்ட் எல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம், இதற்கான ப்ராக்டிஸ் கிளாஸும் கொடுக்க போறோம். டெஸ்ட் பேஜ் எல்லாமே இந்த பிப்ரவரி நாலு முடிஞ்ச பிறகு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லா கவனம் செலுத்தி உங்களுக்கான அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்க கொடுக்குறோம். அடுத்த டார்கெட் வந்து யூஜிடிஆர்பியை தொடர்ந்து PGTRB செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான ப்ராக்டிஸ் சுபிக்குழு உருவாக்கியுள்ளது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு நமது சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.